அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட பேர் முருகன். விழுதுகள் குடும்பத்தில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் கவனிக்கவும் அப்படின்ட்டு balakumaran ஐயாவோட ஒரு நாவல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன நாவல் தான், ஒரு 416 பக்கங்கள் கொண்டது. இந்த நாவல் வந்து எதை பற்றி பேசுதுன்னா, அதாவது வந்து பொதுவாகவே balakumaran அவரோட நாவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிந்தனையை வச்சு அதை மையப்படுத்தி ஒரு கதையை ரொம்ப நீளமாக சொல்ல ட்ரை பண்ணி அதை வந்து ஒரு ஹாப்பி எண்டிங் மாதிரி முடிப்பார். அதுக்கு நடுவில் வந்து அவருடைய எப்படியுமே ஒரு டைரக்டர் டச் அப்படின்ற மாதிரி balakumaranோட டச் என்னன்னா, எப்பவுமே வந்து ஒரு தத்துவத்தையே ரொம்ப ஆழமாக சொல்லணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவார். அந்த தத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் சொல்லுவோம்ல, இப்போ ஏதாவது ஒரு பேசினே இருப்பாங்க, பேசினே இருப்பாங்க வந்து குறுக்கில் வந்து இதுக்கு இதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லிட்டு போகிற மாதிரி வந்து அவங்க வார்த்தை ரொம்ப நீளமான ஒரு வசனம் இருக்கும். அந்த நீளமான வசனத்துக்கு நடுவில் வந்து அவர் வந்து இது பேசுறதுக்கு என்ன காரணம்னா இதான், அவ்வளோதான், அது வந்து ஒரே வரியிலே முடிச்சிருவாரு. ஒரு சமூகம் ஒரு விஷயத்த ரொம்ப தொடர்ந்து பேசுது, வலியுறுத்தி பேசுது, வற்புறுத்துது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இந்த ஒரு சின்ன விஷயம் தான்ப்பா இருக்கு, இதனால தான்ப்பா அந்த சமூகம் வந்து இந்த விஷயத்த ரொம்ப வற்புறுத்துது அப்படின்னு ரொம்ப எளிமையா எப்பவுமே சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கருத்தை ரொம்ப ஆழமா எடுத்துக்கிட்ட நாவல் தான் இது. பயணிகள் கவனிக்கவும். ஸோ அந்த நேம்லேயே இருக்கு. இது வந்து எப்படி பயணங்கள் முடிவதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் சம்மந்தப்பட்ட திரைப்படத்தை எடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து இது வந்து ஒரு விமான நிலையத்துல வேலை செய்யறவங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டின ஒரு கதை. அதுக்காக அங்க இருக்க பிரச்சனைகள் இல்லை அவங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து ஃபுல்லாவே அதை மட்டுமே சொல்லாம அதுல ஒரு 2-3 பேரோட வாழ்க்கையை ஒன்றி கலந்து ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஆழமா சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாரு. எடுத்த உடனே வந்து விமானம் வந்து தரையிறங்கும் போது என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம், கொஞ்சம் சயின்டிஃபிக்காக சில விஷயம் இருக்கும். இப்போ ரேடார்ல இருந்து கணிப்பு சொல்றது, பனிமூட்டமா இருக்குதுன்னா எவ்வளோ லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட் இருக்கு, எங்க தரையிறக்கணும், இது சம்மந்தமான ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுகள் வேலை செய்யும், ஒரு 3 டிபார்ட்மெண்ட் தொடர்ந்து வேலை செய்யணும். ஸோ மேலே ஒருத்தர் ரேடார்ல நின்று பைனாகுலர்ல பார்க்கணும், ஏரோப்ளேன் தரையிறங்குதா கரெக்டான பிளாட்ஃபார்ம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதே மாதிரி பிளாட்ஃபார்ம் கிளியரா இருக்கா ஒருத்தர் சொல்லணும். அதை அங்கிருந்து வாக்கி டாக்கில் வேற ஒருத்தர் இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாதான் இவர் சொல்லணும் அதை, ஆமாம் கிளியரா தான் இருக்கு நீங்க இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் இறங்கும் போது வேற ஏதாவது தட்டுப்பட்டுச்சுன்னா ஆக்சுவலாக 2 பேர் மேலேயும் ரிப்போர்ட் வரும். அங்கே மேலே நின்று வாட்ச் ரெக்கார்டர் பண்ற அவர் மேலேயும் ரிப்போர்ட் வரும், இங்கே கீழே இருக்க மேலேயும் ரிப்போர்ட் வரும். பொதுவாக ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும் அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் ஒன்றா இணைஞ்சு தான் அங்கே வேலை செய்யும். ஸோ ஏர்போர்ட் போலீஸ் இருக்கும், அப்புறம் ஏர்போர்ட் பாம்பு ஸ்குவாட் இருக்கும். ஸோ ஒரு ஒருத்துக்கும் தனித்தனி துறை இருக்கும். ஸோ இது எல்லா துறையோடையும் சேர்ந்து எப்பவுமே சொல்லுவோம்ல, ஸோ நிறைய அதிகாரங்கள் வந்து ஒன்றா இருக்கும்போது ஈகோ கிளாஷ் நிறையா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நாவலில் பாம்பு ஸ்குவாடுக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்தியன் ஏர்லைன்ஸ் சொல்லிட்டு, ஸோ இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கும் பாம்பு ஸ்குவாடுக்கும் அடிக்கடி ஒரு ஈகோ கிளாஷ் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அது சம்மந்தமாக ரொம்ப ஆழமாக நிறைய விஷயத்த வந்து ஒரு சின்ன சின்ன கருத்தை வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாரு. ஸோ எடுக்கும் போதே வந்து ஸோ வெதர்மேன் மாதிரி ரிப்போர்ட் சொல்கிறதுக்கு வந்து விமான தரையிறக்கத்தை பார்க்கறதுக்கு ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் வந்து ஸ்டீஃபன் மனோகரன் சொல்லிட்டு. ஸோ இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்டியானிட்டி கலந்த மாதிரியான விஷயங்களையும் கிறிஸ்டியானிட்டி தத்துவத்தையும் சிலது சொல்கிற மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ நிறைய இடத்துல இயேசுவோட கவிகள்லாம் வந்து இயேசுவை பற்றி புகழ்ந்து பாடுற பாடல்கள், கவிதைகள், ஸோ அதெல்லாம் வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் ஹிந்து இவங்களுடைய திருமணத்தை வந்து இந்த நாவலில் வந்து முடிச்சு போடுவார் ஆக்சுவலாக இது இந்த விஷயத்துல. ஸோ இந்த நாவல் வந்து கொஞ்சம் கிறிஸ்டியானிட்டி கலந்த மாதிரி இருந்தாலும் அவர் சொல்ல வந்த கருத்து ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருப்பார் balakumaran. தொடங்கும் போதே வந்து ஸ்டீஃபன் மனோகரன் வந்து வெதர் ரிப்போர்ட்டாக பார்த்து ரேடார் கீழே இறங்குன்னு சொல்லி சொல்லணும். ஸோ பைனாகுலரை பார்த்துட்டு ஏர் வந்து இறங்க சொல்லிடுவாரு. அதை ஓடுறதுல பார்த்தா பொதுவாகவே வந்து பட்டாளத்துக்காரங்க தான் சொல்லுவாங்கல்ல. ஸோ மிலிட்ரிலேருந்து ரிட்டையர் ஆனவங்க இவங்களாம் தான் ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் இருக்கவங்களா இருப்பாங்க. ஸோ கேப்டன் தான் அவங்களுக்கு சொல்லுவோம்ல நம்ம தரையிறங்கணும் விமானம் ஓட்டுபவரை. ஸோ கேப்டன் ராஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து தரையிறங்க போகும்போது என்ன ஆகும்னா குறுக்கில் ஒரு பையன் சின்ன ஐ அப்படின்னு சொல்லி கத்திடுவான் நடுவில் கீழே அவங்க லேண்ட் பண்ணுற இடத்துல. ஸோ அதை பார்த்துட்டு உடனே மேலே டேக் ஆஃப் ஆகி போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இறங்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து என்ன நடுவில் நிற்கிறான், ஒரு வேளை மனித வெடிகுண்டோ, ஸோ இந்த மாதிரி ஏர்போர்ட் செக்லாம் நிறைய இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஸோ 7 வருஷமா ஸ்டீஃபன் மேலே எந்த ரிப்போர்ட்டும் இருக்காது. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வெதர் ரிப்போர்ட் இப்படி தப்பாயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவார். ஸோ இப்போ போலீஸ்க்கு இதுக்குள்ள தகவல் சொல்லி, ஸோ போலீஸ் வந்து அந்த பையனை பிடிச்சி செம்ம அடி அடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும் அவன் ஏர்போர்ட்டில் புல் வெட்ட வந்த பையன். அந்த கூட்டத்துல வந்து ஒரு பையன் வந்து திடீர்னு விமானம் கிட்ட வருதுன்ற ஆதங்கத்துல எகிரி குதிச்சிருப்பான் உற்சாகத்துல. ஸோ அதை பார்த்து தான் மேலே போச்சு. ஸோ வந்தவங்க, ஸோ அந்த கேப்டனுக்கு வந்து முதல்ல கோவம் வந்துடும். யார் அந்த இடத்துல வேலை செஞ்சது வெதர்மேனா, சரி அவன் ஸ்டூப்பிட் முட்டாளா இருப்பான் போல இருக்கு, அவனுக்கு மெமோ கொடுக்கணும், வந்து என்ன நேரில் பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ நோட்டம் அறைன்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து விமானத்தில் வந்து நோட்டீஸ் ஏதாவது வந்து தகவல் அறிவிக்கணும், ஏதாவது வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், அதுக்குன்னா அதுக்கு பேர் நோட்டம்ன்றாரு. ஸோ அங்கே மீட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு இருக்கிறதே பார்க்காம போயிடுச்சு, இன்னைக்கு போக வேண்டியதாக போச்சு அப்படின்னு. ஸோ அப்புறம் போலீஸ் அந்த பையனை பிடிச்சிருப்பாங்க. அவனை போய் இவனும் ஒரு 2 அடி அடிப்பார். அடிச்சதுக்கப்புறம் அவன் பேர் என்னடா என்னடா நீன்னு கேட்டோடனே, இந்த மாதிரி நான் வந்து சின்ராசு, நான் வந்து தேனி பக்கம். என்னது தேனி பக்கமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அவரும் வந்து ஒரு தேனிக்காரரு. தேனியில் எங்கடானோடனே இந்த ஊர், நீயாடா எங்கே வந்தேன்னா இந்த மாதிரி உழவர் சந்தை மீட்டிங்க்கு வந்தேன், உழவர் கட்சி மீட்டிங்கு வந்துட்டு கையில் ஒரு 5 ரூபாய் தான் இருந்தது. சுற்றி பார்த்துட்டு வந்தோடனே ஏர்போர்ட்டில் டெய்லி தரையிறங்குற விமானத்தெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். சரி நல்லா இருந்ததுன்னு இங்கேயே 2 நாள் இருந்தேன். கையில் இந்த காசுலாம் செலவாயிடுச்சு, இப்போ ஊருக்கு போகிறதுக்கு காசு இல்லை. இப்போ ஒரு 10 பேர் கும்பலாக லாரிலேருந்து இறங்கி உள்ளே போனாங்க. ஸோ புல் வெட்டுறதுக்கு ஆள் வேணும், நீ வரியாப்பான்னு கேட்டாங்க. சரி எனக்கும் வரணும்னு தோணுச்சு, அதனால வந்துட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். சரிப்பா அப்போ அப்புறம் ஏன்டா அங்கே எகிரி குதிச்சாரு ஏர்போர்ட் இறங்கும் போதுன்ட்டு. அதெல்லாம் தெரியாதுங்க, ஏரோப்ளேன் ரொம்ப கிட்ட பார்த்தோன்னே அந்த சந்தோஷத்தை எகிரி குதிச்சேன், இப்படி பிடிச்சின்னு வந்துட்டாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். சரி ரைடு விடுங்க, அவன் மேலே எதுவும் கேஸ்லாம் போடாதீங்க, அடிக்கிறாங்க ஏன் தாங்க முடியல வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான் ஸ்டீஃபன் கிட்ட. சரி சரி அடிக்காதீங்க விட்டுருங்க பரவாயில்ல, இன்னைக்கு அவனால எனக்கு மெமோ வாங்கினு எழுதி வச்சிருக்குது, நாம என்ன பண்ண முடியும், எல்லாம் கர்த்தாவோட இதுவை நினச்சின்னு இவரும் நகர்ந்துருவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க.
ஒவ்வொருத்தரும் பொதுவாக நம்ம தட்டி கழிப்போம்ல ஒவ்வொரு விஷயத்தையும், இது இவங்க மேலே தான் தப்பு, இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும்னு. செக்யூரிட்டி கார்டு மேலே ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, ஐடி கார்டு இல்லாமல் ஒருத்தவனை எப்படி வந்து நீங்கள் உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. செக்யூரிட்டினா நாங்கள் அவங்க பின்னாடியே போய் பார்த்துங்க தான் எங்களோட வேலைன்னு கேட்பாங்க. ஆமாம் அது பார்க்கணும், அதானே உங்களோட வேலை அப்படின்ட்டு இவர் சொல்லுவார். ஸோ ஒரு தப்பு நடக்கும்போது கை காட்டுறது தயாராகிடும்ல, இல்லை இல்லை இவங்க மேலே தான் தப்பு, இல்லை இல்லை இவங்க மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த நாவலில் வந்து இந்த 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 சீனுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ்லேருந்து சொல்லுவாங்க, எங்கள் மேலே தப்பு இல்லை, வெதர்மேன் எதுவும் பண்ணல, இது வந்து செக்யூரிட்டி தப்புன்னு செக்யூரிட்டி மேலே குத்தி விட்ருவாரு. ஸோ அதனால் அவருக்கு பயங்கர கோவம் வந்துடும். எல்லாத்தையும் எங்கள் மேலே சொல்கிறீங்க, நாளைலேருந்து நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணுற பாருங்க. ஸோ பொதுவாக நம்ம அரசாங்கம் மாதிரி தான், ஏதோ ஒரு ஸ்கூல் வேன்லேருந்தோ ஸ்கூல் பஸ்லேருந்தோ ஒரு குழந்தை வந்து ஒரு ஓட்ட வழியாக கீழே விழுந்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்த ஸ்கூல் வேனையும் லைனாக அப்படியே செக் பண்ணுவாங்க. எந்த ஸ்கூல் வேன்லாம் ஓட்டை இருக்குது, எந்த பஸ்லாம் ஓட்டை இருக்குது, மொத்தமாக பிடிங்க, ஆர்டிஓ கூப்பிட்டு வேலை செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு பம்பரமாக வேலை செய்வாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த சீனுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகும்னா, செக்யூரிட்டி கார்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம், இனிமேல் ஐடி கார்டு இல்லாமல் வேலை செய்கிறவங்கள கூட உள்ள விட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது மறுநாள் வந்து சத்யநாராயணன் அவரோட பேர், அவர் வந்து ஒரு பிராமின் இதுவை சார்ந்தவர். ஸோ அவரை வந்து உள்ளே விட மாட்டாங்க, ஐடி கார்டு வேணும்னு. எப்பத்துலேருந்து இது? நான் நேற்றுலேருந்து. ஏன்னா நேற்று இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதனால் அதுலேருந்து யாரையும் உள்ள விடக்கூடாது சொல்லிட்டாங்க, அதனால் நீங்கள் ஐடி கார்டு போட்டு வாங்க. இல்லை இல்லை இப்போ நான் போய் உடனே ரிப்போர்ட் கொடுக்கணும், நான் ரிப்போர்ட் கொடுத்தாதான் அடுத்து வந்து மும்பை கிளம்புற ஃப்ளைட் வந்து கிளம்பும் அப்படின்னு. அது எங்கள் பிரச்சனை இல்லைங்க, நேற்று என்னடான்னா எங்கள் மேலே தான் தப்பு சொன்னீங்க நீங்கள், செக்யூரிட்டி சரியில்லைன்ட்டு, இன்றைக்கி நாங்கள் ஒழுங்காக வேலை செய்கிறோம் அப்படின்ட்டு அவர் கத்துவார். இல்லை இல்லை எங்கள் மேலே தான் தப்பு, நீங்கள் இப்போ விட்டே ஆகணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்புறம் உள்ளேருந்து ஜார்ஜினான்னு ஒரு பொண்ணு, அவங்க கிறிஸ்டின் லேடி, அவங்க வந்து இந்த மாதிரி சக்தியை உள்ள விடுங்க, அவர் இருந்தால் தான் அடுத்த ரிப்போர்ட் நான் பண்ண முடியும். ஸோ ஜார்ஜினா வந்தோடனே சக்தி வந்து கீழே குனிஞ்சிருவார். அவருக்கு ஒரு நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏன்னு அது காரணம் சொல்லவே மாட்டாங்க. சக்திக்கு வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்ததாகவும் அவர் வந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டா செத்து போயிடணும் அப்படின்னு சொல்கிறதாகவும் இருக்கும். ஏன் இப்படி ஆனாரு கேட்டால், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஜார்ஜினாவோட ஹஸ்பண்ட் வந்து வின்சென்ட் சொல்லிட்டு, ஸோ அவங்க 2 பேரும் லவ் மேரேஜ், கல்யாணம் பண்ணிட்டு 2 பேரும் ஒன்றா இருக்கும்போது ஒரு 6 மாதம் கழிச்சு அவருக்கு வந்து வேலை செய்யிட்டு இருக்கும்போது பாம் வெடிச்சு பீஸ் பீஸாக போயிடுவார். ஆக்சுவலாக வின்சென்ட்டும் சக்தியும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் சக்திக்கு வந்து வேலை செய்யவே பிடிக்காதாவும் வாழவே பிடிக்காதாவும் சூசைட் அட்டம் பண்ணதாக சொல்லுவாங்க. ஆனால் வெளியில் என்ன பேச்சு வரும்னா, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணதாகவும் அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் பிரேக்கப் ஆனதுனால அந்த சோகம் தாங்க முடியாமல் அவர் தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணதாகவும் ஒரு பேஜ் இருந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து சக்தி வந்து சிறு சிறுன்னு யார்கிட்டையும் மூஞ்சி குத்து பேச மாட்டார், அவர் உண்டு ஒரு வேலை உண்டு, அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துடுவார், எதுக்கும் நிற்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 பேருக்கும் ஒரு லவ் இருந்திருக்கும். அவர் வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா ஒரு கிறிஸ்டின், இவர் வந்து ஒரு ஹிந்து லவ் பண்ணது. அந்த பொண்ணு வந்து பிஏ படிச்சுட்டு இருக்கும்போது பிஏ தேர்ட் இயரு. ஸோ இப்போ அவர் வந்து அப்பயே வந்து அங்கே வேலை சேர்ந்துருப்பார் ஆக்சுவலாக ஏர்போர்ட்டில் அத்தாரிட்டியில். ஸோ அப்பயே 2 பேரும் லவ் பண்ணதுனால கல்யாணம் பண்ணிக்கலாம் உடனே சொன்னோன்னே, இல்லை இல்லை வேணாம், நான் வந்து எம்ஏ படிக்கணும், எம்ஏ முடிச்சோன்னே கல்யாணம் பண்ணிக்கலாம்னுவாங்க. ஸோ ரெகுலர் காதலாக இருக்கிற மாதிரி இவங்களும் வெளில போகிறது, பேசி சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல இவங்க 2 பேரும் மீட் பண்ணிட்டு, அந்த இவங்க பக்கத்துலேயே தான் அந்த குவார்ட்டர்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக. அந்த குவார்ட்டர்ஸில் இவங்க 2 பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கும்போது தான் என்ன ஆகும்னா, ஒன்றா பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து பாம் வெடிச்சு அதில் இவர் அலறி அடிச்சுட்டு ஓடி இது போய் பார்க்கப்ப தான் வந்து வினுப்பா வினுப்பான்ட்டு, அவர் பேர் வின்சென்ட்டு, அவங்க ஃப்ரெண்டு, அதாவது சக்தியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பேர் வின்சென்ட்டு, அவங்களோட ஒய்ஃப் தான் ஜார்ஜினா. ஸோ அவங்க வந்து அப்போ 6 மாதம் கர்ப்பமாக இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க கதறி கதறி அழுவாங்க, புருஷன் இறந்துட்டாரு, அவரோட ஷூ மட்டும் தான் கிடச்சிருக்கும். ஸோ அதை மட்டும் சேர்த்து அப்படியே போச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட்லேருந்து தான் அவர் அப்படி ஆனாருன்னு சொல்லிட்டு கதை இருக்கும். ஸோ ஒரு வழியாக கூப்பிட்டதுக்கப்புறம் உள்ளே வந்து அவர் வேலையை செஞ்சு முடிச்சிருவாரு. ஸோ ஜார்ஜினா வந்து பேச ட்ரை பண்ணுவாங்க வின்சென்ட் கிட்ட. ஆனால் வின்சென்ட் வந்து எதுவுமே பேச மாட்டார். அந்த அந்த என்கொயரி முடிஞ்சோன்னு என்ன ஆகும்னா, அந்த என்கொயரி முடிஞ்சிட்டு எல்லாரும் வெளில போகும்போது ஜார்ஜினா பற்றி 2-3 பேர் பேசுவாங்க, பெரியவங்க 2 பேரும். யோ சரியான ஆள் நீ பொண்ணை பற்றிலாம் பேசிக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிட்டே இருப்பாங்க. அப்போ வெளில வரும்போது ஸ்டீஃபன் கிட்ட பேசும்போது ஸ்டீஃபன் வந்து தலையை கீழே குனிஞ்சிப்பாரு. ஸோ கீழே குனிஞ்சிட்டே வந்து பேசுவார் அந்த பொண்ணுக்கிட்ட. கேள்விப்பட்டேன் ஸ்டீஃபன், தெரியுமா உங்களுக்கு வின்சென்ட்டை பற்றி? இல்லை நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவரோட டெத்துக்கு நான் வந்திருக்கேன், பார்த்தேன். வின்சென்டோடைய தலைமாட்டில் நீங்கள் ரெண்டாவது ஆளாக அந்த பக்கம் நின்று கீழே குனிஞ்சிட்டு அழுதுகிட்டே பேசுனீங்க, நோட் பண்ணியிருக்கீங்களே? இல்லை அந்த சூழ்நிலையும் என்னை அழுவுறதுக்கு ஒருத்தர் 2 பேர் இருந்தீங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன், அதில் நீங்களும் ஒருத்தர் சொல்லி ஸ்டீஃபன் கிட்ட ஜார்ஜினா வந்து ஆதரவாக சொல்லுவாங்க, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ வேற யார் வின்சென்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், ஏன்னா அவங்க ஹஸ்பண்டை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. சாகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாரு, கடைசியாக அவர் என்ன சொன்னார், அவர் அவங்கள பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஆர்வம் தானே, நம்மள்ட்ட அன்பானவங்க நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும், அதனால் தெரிஞ்சுக்கணுன்ட்டு. ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ தெரியாதுன்னு சொல்லுவார். உண்மைதான் அது. ஸ்டீஃபனுக்கு பெருசாக பழக்கம் இல்லை, அவர் 2-3 முறை தான் வின்சென்ட்டை பார்த்துருப்பாரு, ஆனால் எனக்கு தெரியாதுன்றாரு. ஸோ இந்த இடத்துல பாலகுமாரன் ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஆழமாக சொல்லுவார். ஒரு ஆண் வந்து கொஞ்சம் கூச்சமாக தான் இருப்பான், புதுசாக ஒரு பொண்ணுகிட்ட பேசும்போது தலை கீழே குனியும், அப்போ யார் என்னன்னே தெரியாமல் தான் அவர் வந்திருப்பாரு. ஸோ இன்னொரு கேரக்டர் காட்டுவாங்க. ஸோ அவங்க வந்து ஜார்ஜினா கிட்ட வந்து வழி எடுத்துக்கினே பேச வருவார். ஸோ அப்போ அவர் வந்து எனக்கு வின்சென்ட் எனக்கு நல்லா தெரியுமே, நல்லா பேசுவார், நானும் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு ஏகப்பட்ட புருடா விடுவார். ஸோ அப்படி போனதுக்கப்புறம் ஜார்ஜினாவே உள்ளுக்குள்ளே பேசுவாங்க, இவனை பற்றி இது வரைக்கும் வின்சென்ட் 6 மாதம் ஒரு வாட்டி கூட என்கிட்ட சொன்னதில்லை, இவனடானா இப்படி இவ்வளோ கதை அளக்குறானே, எனக்கு இப்படி தெரியும் அப்படி தெரியும்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஒரு பொண்ணு வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்துட்டாலோ இல்லை ஒரு பொண்ணாக இருந்துட்டாலே பேசுறதுக்கு கூட ஆண்களுக்கு வந்து இப்படியான விஷயங்கள்லாம் தேவைப்படுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஆணுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசுறதுக்கு வந்து கூச்ச சுபாவம் இருக்கும் அப்படின்றத இதில் வந்து கருத்து சொல்லிட்டு அந்த விஷயத்தை போயிடுவார். ஸோ அடுத்து சக்தியோடைய இந்த நிலைமையை பற்றி பேசிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, சக்தி லவ் பண்ண பொண்ணை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டீஃபன் மனோகரன் ஒரு இடத்துல பார்ப்பாரு. அவர் பார்த்துட்டு அவருக்கு வந்து ஒரு விருப்பம் வரும் அந்த பொண்ணு மேலே. அதனால அந்த பொண்ணுகிட்ட பேச ட்ரை பண்ணலாமான்னு நினைப்பாரு. அவங்க வீட்டில் குவார்ட்டர்ஸில் ஒரு நாள் வந்து தண்ணி கொண்டு போய் வைப்பார். அப்போ தான் முத முதல்ல அவங்கள பார்த்துருப்பாரு. ஸோ அப்பத்துலேருந்து அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்திருக்கும் அந்த பொண்ணு மேலே. சரி நம்ம ஏன் அந்த பொண்ணை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு யோசிப்பார், லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும் ஸ்டீஃபனுக்கு. சரி நம்ம பேச ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணுவார். அதில் ஒன் டைம் வந்து காஃபி ஷாப்பில் காஃபி குடிக்க போகலாமான்னும் போது அவங்க பர்ஸை ஒருத்தன் திருடி போவான். ஏர்போர்ட்டை சுற்றி இந்த பசங்களாக இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு கேங் வந்து திருட ட்ரை பண்ணுவோம். இவர் காப்பாற்றிடுவாரு. டக்குன்னு அந்த பொண்ணு இழுத்துன்னு வாங்க போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இல்லை அப்போ அந்த பையன் கல் விடுவான் பாருங்கன்னு சொன்ன மாதிரி கரெக்டாக கல் அடிப்பாங்க. எப்படி தெரியும் உங்களுக்குன்னு, நான் ஏற்கனவே ஒரு வாட்டி அனுபவம் இருந்தது எனக்கு, இந்த மாதிரி தப்பு பண்ணா அவங்க வந்து கல் விட்டு அடிப்பானுங்க அவனுங்க, நம்ம பிடிச்சி அடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இப்போ வேற நம்ம வேற இத்தனை பேர் சேர்ந்து அந்த சின்ன பையனை வேற அடிச்சு அமிச்சிட்டோம், எப்படியும் அவன் தூரமாக போய் கல் அடிப்பான் பாருங்க கண்டிப்பாக. அதே மாதிரி ஆக்சுவலாக கல் அடிச்சிருப்பாங்க. ஐயோ பரவாயில்ல, இவருக்கு எல்லாமே தெரியுது, ரொம்ப வசீகரமானவன் தான் இவன். ஏன்னா ஒரு ஆண் வந்து ரொம்ப வீரமாகவும் ரொம்ப கம்பீரமாகவும் முடிவெடுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்குள்ள அவர் இருக்கிறதுனால அவருக்கு அந்த பொண்ணுக்கு வந்து இயல்பாகவே ஒரு ஆசை வரும். ரெண்டாவது சக்தியை பற்றி ஒரு வெறுப்பு இருக்கும். என்ன பிரச்சனைனா இருக்கட்டும், ஒரு மனுஷன் போய் போய் தற்கொலை பண்ணிக்கலாமா கேவலமா, இவனை நம்பி நம்ம வேற கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தோம். ஏன்னா அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் அவன் அப்படி ஆனதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது அவங்க அம்மா கேட்பாங்க, உனக்கும் சக்திக்கு ஏதாவது பிரச்சனையாமான்ட்டு. அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு என்னங்க சண்டை இருக்குதுன்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு போயிடும். சொன்ன உடனே சக்திக்கு அது இன்னும் அழுகையாயிடும். ஆமா, இவன் ஒரு ஆம்பளையா போயும் போயும் ஒரு சின்ன விஷயத்துக்கு என்ன விஷயம்னா இருக்கட்டும், அலுவலகத்துல சண்டையா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில எதனா இருக்கட்டும், அதுக்கு போய் அவனா அந்த மாத்திரை குடிச்சிட்டு வந்து படுப்பானா, இவனை நம்பி எப்படி நம்ம வாழ்க்கைப்படுறது, இனிமேல் எனக்கு உனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு பிரேக்கப் பண்ணி அந்த பொண்ணு போயிடும் ஆக்சுவலாக. ஸோ வின்சென்ட் இப்படி நடந்துக்கும், சாரி ஸ்டீஃபன் இப்படி நடந்துக்கும், அது வந்து அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்படிதான் ஒரு ஆண் மகனா இருக்கட்டும், நம்மளும் போய் போய் இந்த சக்தி இருக்கானே அவன் சரியான தொடர் அன்னைக்கு பையனாகிறான், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் முடிஞ்சு மறுநாள் வந்து <clears throat> நம்ம சக்தியும் ஸ்டீஃபனும் ஒன்றா போக வேண்டிய சுச்சுவேஷன் ஒரு ஆஃபீஸ்க்கு. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா வழி மறிப்பாங்க அந்த கேங்கு. நேற்று யாரும் அவனை அடிச்சதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து ஸ்டீஃபனை கை காமிச்சிருவான் அந்த பையன், இவர் தான் வந்து பிடிச்சி கொடுத்தாரு பர்ஸ் எடுத்துன்னு சொல்லிட்டு. ஸோ அடிக்க ட்ரை பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவார், எங்கே பேசிக்கலாம் சொல்லிட்டு பர்ஸ்லேருந்து 50 ரூபா எடுப்பார். அதை பார்த்துட்டு இல்லை இல்லை வேணாம் அடிச்சே ஆகணும்னு. அப்புறம் 100 ரூபா எடுப்பார். அப்புறம் 150 ரூபா எடுத்தோடனே அந்த பையன் கூட்டின்னு வந்தாலாம் சரி காசு தரலப்பா பேசிடலாமான்னு சொல்லி கிட்ட வருவாங்க. இதான் சான்ஸ்னு பர்ஸ் வச்சுட்டு அவங்க 5 பேர் அடிச்சு துரத்திட்டு ஒரு பாட்டுன்னு கிளம்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிடுவார். ஸோ இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு திருப்பி வரதுக்குள்ள பார்த்தோன்னா சக்தி மடக்கி அடிச்சிட்டு இருப்பாங்க அவங்க. காலில் இவன் பின்னாடி உட்காந்து வந்தாண்டா ஒன்று அடிச்சான், இருடா இப்போ இவன் என்ன பண்ணுற பாரு சொல்லிட்டு சக்தியை மூஞ்சி எல்லாம் உடச்சி வச்சிருவாங்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு நாங்கள் கொடுக்குறோம், நீ நைட்டுக்குள்ளே அவனை தூக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜார்ஜினா வந்து விஷயம் கேள்விப்பட்டு சரி வின்சென்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சு சக்தி, நம்ம போனோம் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க போய் ப்ரே பண்ண உட்காஞ்சி ஹாஸ்பிட்டலில் ப்ரே பண்ணுவாங்க. அந்த ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவனுக்கு சம கோவம் வந்துடும், கத்தி வெளில அமிச்சிருவான். அவங்க அப்பா வந்து நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, சரியான மிருகண்டா. ஆமா நான் மிருகம் தான், என்னை ஏன் பெத்தீங்கன்னு உன்னை பெத்ததே தப்புடா, அப்படியே செத்து ஒழிடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வெளில வந்துருவாரு. அப்புறம் பார்த்தா ஜார்ஜினா வெளில உட்காந்து கண் கலங்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சொன்ன உடனே சாரிம்மா அவன் ரொம்ப நாளாவே இப்படிதாம்மா இருக்கிறான், கொஞ்ச நாளாவே வந்து அவன் வந்து எப்பத்துல இருந்து பாடினோன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி வின்சென்ட், ஆமாம் அவர் எங்கள் வீட்டுக்காரர் தான், உன் புருஷன் செத்ததுல இருந்தாமா அப்படி இருக்கான், ஏர்போர்ட்டில் அந்த பாம்பு அடிச்சதுலேருந்து அன்னிலேருந்து அவன் வந்து வாழவே பிடிக்கல, ரெண்டு நாளாக செத்து போயிடறான், அப்புறம் மாத்திரைலாம் குடிச்சிட்டான், அப்புறம் ஏதோ பொண்ணுக்கு லவ் மேட்டர்னாங்க, ஆமாம் அப்படிதான் சொன்னாங்கப்பா, நான் அதெல்லாம் இல்லை பண்ணல எல்லாம் சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் வாமா நம்ம உட்காந்து பேசலான்னு காஃபி சாப்பிட்டே எல்லா கதையும் சொல்லுவார். அவன் வந்து நல்லா தைரியமான பையன் தான், நல்லா தான், இப்போ தான் இப்படி ஆகிட்டான் அப்படின்னு என்ன சொன்னதுக்கப்புறம் அப்புறம் என்னப்பா சொன்னார் அவருன்னு, அப்பப்போ புலம்புவான் இந்த மாதிரி வின்சென்ட்டை நான் தான் கொன்னுட்டேன்னு. வின்சென்ட்டை இவர் கொன்னாரா, என்னப்பா விளாட்றீங்க, அது பாம்பு அடிச்சு தானே செத்து போனாங்க. இல்லை வின்சென்ட்டை நான் தான் கொன்னுட்டேன்லாம் அழுகுறாம்மா, எனக்கு அதனால என்னன்னு தெரியலமான்னு. சரிப்பா இப்போ நீங்கள் ஆதரவாக கூட இருங்க அதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே அவங்க அப்பாவுக்கும் வந்து சாரிப்பா ஏதோ தெரியாமல் பேசிட்டேன்ப்பான்னு சொல்லிட்டு சக்தியும் சொல்லுவார். சரி பரவாயில்ல இருக்கட்டும் விட்றா, அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா அப்படி நடந்துக்கிட்ட, தப்பு இல்லை, நமக்காக மனமுருகி ஒருத்தவங்க வேண்ட வந்திருக்காங்க, அவங்கள போய் நம்ம இப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது நல்ல சின்ராஸ் வந்து அந்த காம்பவுண்டில் வருவார். அதான் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டினார்ல அந்த ஏர்போர்ட் முன்னாடி கத்தனவர். ஸோ அவரோட கேரக்டர் காட்டுவாங்க. அவர் வந்து அந்த குவார்டர்ஸ்லேயே வந்து 2-3 பேர் வீட்டுக்கு தொடர்ந்து வேலை செய்கிறேன், ஏன்னா காசு சம்பாரிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு ஊருக்கு போயிடலாம், அது வரைக்கும் இங்கே சலிக்கிற வரைக்கும் இருக்கலாம். ஸோ ஒரு தத்துவம் சொல்லுவார், இங்கே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் இதுனா வாழ்க்கை நீங்கள் வாழ்றது ஒரு பொந்து குடுத்தலுக்குள்ள வாழ்றீங்க, நான் வந்து ஒரு 2 ஏக்கருக்கு மேலே வீட்டில் ஊரில் நல்லா வச்சுருக்கேன், ஏக்கருக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன், அடுத்த மாதம் அது அறுவடை பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு லைலா சொல்லுவா. அப்புறம் ஏன் இங்கே கஷ்டப்பட்டுங்கிற, ஊருக்கு வேணா காசு தரேன் கிளம்பி போடான்னு. இல்லை கொஞ்ச நாள் சலிக்கட்டும், இந்த பட்டணம் பிடிக்காம போட்டோம், ஊரில் கம்மஞ்சோறு சாப்பிடும்போது டெய்லி இதையாவது தின்னுவான்னு சொல்லி தள்ளி விட்டேன், அப்போ இப்போ சோறே கிடைக்காம நான் 3 நாளாக அவஸ்தைப்படுறேன் பசிக்கு, ஸோ இப்போ தான் எனக்கு அது ஒரு அருமை தெரியும், அதனால நான் கொஞ்ச நாள் இங்கே இருக்கேன்னு சொல்லி தத்துவமாக சின்ராசு கேரக்டர் வந்து வச்சிருப்பார், அப்பப்போ தத்துவம் சொல்கிற மாதிரி. ஸோ ஒரு கவிதையும் எழுதுவாங்க. ஸோ அவர் வந்து ஒரு கவிதை எழுதுன மாதிரியும் அதை பற்றி பேசுகிற மாதிரி கொஞ்ச நேரம் கான்வர்சேஷன் விடும். ஸோ ஜார்ஜினாக்கு பர்சனலாக சின்ராஸ் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அவன் வந்து ரொம்ப வெள்ளந்தியாக ரொம்ப உண்மையாக இருக்கானே அவன் சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது ஜார்ஜினா வந்து சக்திக்கு வந்து ஒரு ஸோ சக்தி வந்து இப்படி தப்பு பண்ணிட்டமேன்னு சொல்லிட்டு வந்து ஜார்ஜினாக்காக ஒரு லெட்ரு ஒன்று எழுதி அதை வந்து கொடுத்து அனுப்பிச்சிருப்பான். லெட்ரு ஒன்று வந்திருக்குமா சக்தி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ கொடுத்தோன்னே சக்தி என்ன எழுதியிருப்பாருன்னா, எனக்குள்ள நிறைய கெட்ட எண்ணங்கள் இருக்குது, அந்த நாய் வந்து என்னை பழக்க விடாது, நான் சாகிற வரைக்கும் அது அப்படிதான் இருக்கும், என்னை விட்டு போகாது, கெட்ட எண்ணங்கள் என்ன சூழ்ந்தே இருக்கும், நான் சாகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லுவேன் ஜார்ஜினா, அப்போ நீ என்னை ரொம்ப கேவலமான ஒரு பார்வை பார்ப்ப, அதனால நான் என்னால் இப்போதைக்கு பேச முடியாது, என்னால் எப்பவுமே யார் கூடயும் நெருங்க முடியாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு வரும். ஸோ உடனே 12 மணிக்கு இவங்க ஒரு லெட்டர் எழுதுவாங்க திருப்பி ரிட்டர்னாக ஜார்ஜினா வந்து, இல்லைப்பா இந்த மாதிரி நீ வந்து என்ன கெட்ட எண்ணம் இருந்தாலும் பரவாயில்லாமே, தோழனா பேச விடலாமே, என்கிட்ட சொல்லாமே, மனசு விட்டு பேசினா சரியாயிடுமே, ஸோ அப்படின்னு லைனாக எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சக்தி வந்து இந்த சைக்காட்ரிஸ்டுக்கெலாம் போய் ட்ரை பண்ணுவார், பேச ட்ரை பண்ணும்போதே வேணான்ட்டு விட்டுருவாரு. ஸோ சைக்காட்ரிஸ்டே சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ ஒன்று மறைக்கிறீங்க சக்தி, அதை ஓப்பனாக சொல்லுங்கள், அதை சொன்னால் தான் உங்கள் பிரச்சனை தீரணும்னா. இல்லை என்னால் சொல்ல முடியாது, எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, முடிய முடியாதுன்னு அப்படி சொல்லி சக்தி ரொம்ப தீர்க்கமாக விடாப்பிடியாக நிற்பார், அவ்வளோ ஸ்டாமினா ஸ்டப்பனாக நிற்பார். ஸோ ஜார்ஜினாக்கு இந்த விஷயம் இருக்க இருக்கணும்னு ஆர்வம் அதிகமாகும். ஏன்னா தான் புருஷனை இவன் தான் கொன்னுட்டான்றான், இவன் எப்படி கொண்டு வர முடியும்? ஸோ போலீஸில் போய் ஒரு வாட்டி விசாரிப்பாங்க, அம்மா 2 கிலோ ஜெலட்டின் குச்சிமா, அது வெளிநாட்டுல இருந்தாம்மா கிடைக்கும், அது எப்படிமா சக்தி கிட்ட இருக்கும், அவன் ஒரு ஆள், அவன் கொன்னுட்டான்றான், நீ போய் கேட்குறேன், அவன் ஒரு பைத்தியமா, அவன் ஒரு சைக்கோமான்னு சொல்லிட்டு எல்லாம் திட்டுவாங்க. ஸோ இது இப்படியே ஓடும். அதுக்கப்புறம் ஜார்ஜினாவும் சக்தியும் ஒன்றா பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இந்த கவிதைக்கு அப்புறம். ஸோ நம்ம பேசலாம்னு சொன்னதுக்கப்புறம் ஜார்ஜினாவும் சக்தியும் நெருங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஜார்ஜினா எவ்வளோ ட்ரை பண்ணோம், எவ்வளோ விஷயங்கள் சொல்ல ட்ரை பண்ணோம். ஸோ அவங்களுக்கு ஒரு பையன் இருப்பான், செல்வான்னு பேர். ஸோ செல்வா பார்க்கும்போதெல்லாம் வின்சென்ட் ஞாபகம் அவளுக்கு அதிகமாகவே வரும். ஸோ குழந்தைக்காக நம்ம வாழணும், இல்லை சாக முடியாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜினா சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஒரு கல்யாணம் எப்படி செட் ஆகும் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் யோசிச்சுட்டே இருப்பாங்க அதை பற்றிலாம். ஸோ அவளுக்கு இளமை இருக்கும், ரொம்ப சின்ன வயசு பொண்ணாக தான் இருப்பாங்க. கல்யாணம் எப்படி எப்படி கல்யாணம் இல்லாமல் எப்படி போகிறது, செல்வாக்கு அப்பா இல்லாமல் எப்படி வாழ்றது அப்படின்லாம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ சக்தி வந்து நெருக்கமாக பழகி அந்த பையனை முத முதல்ல வெளில கூட்டிட்டு போவார். ஸோ இவங்க 2 பேருக்குள்ள ஒரு நல்ல நட்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ உரிமை எடுத்துக்கிட்டு சண்டைலாம் வரும். ஸோ 2 அறை பலார்னு அரைவாங்க ஜார்ஜினா.
ஆஃபீஸ்லேயே வச்சு உரிமை எடுத்துக்கிட்டே சக்தி சாரின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்வாங்க. அப்போ கூட எங்கள் புருஷனை கொன்னவன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விளையாட்டா கலாய்ப்பாங்க. ஜார்ஜினா ப்ளீஸ் அதை பற்றி பேசாதீங்களே அப்படின்வாங்க. இல்லை இல்லை நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன், எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, நான் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன், என்னைக்கு சக்தி சொல்லுங்கன்னு சொல்ல என்ன சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படியே ஓடிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு போவாங்க. ஸோ அப்போ வீட்டுக்கு போனப்போ வின்சென்ட்டோட படம் வந்து சக்தியோட ரூமில் இருக்கும். என்ன இவ்வளோ பெரிய படத்தை மாட்டி வச்சிருக்கீங்க? ஆமாம் சக்தி வின்சென்ட்டோட படம் எனக்கு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டில் அதெல்லாம் மாட்டியிருக்கேன். என்ன பிரச்சனை எனக்கு புரியல, நீங்கள் என்னன்னா தயவு செஞ்சு சொல்லுங்களேன், எனக்கு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் கண்டிப்பாக இருக்குல்ல. என்னோட வீட்டுக்காரு லாஸ்ட்டாக அவர் என்ன பேசினாரு, என்ன சொல்லியிருக்காரு, சாகும் போது அவரோட மனநிலை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற எனக்கு ஆர்வம் தான் கண் கலங்கி கேட்பாங்க. ஸோ அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே மறைக்க வேணான்ட்டு உண்மையை சொல்லிடுவார். இந்த மாதிரி இல்லை நான் வந்து அந்த பொண்ணு மேலே ஆசை வச்சு நான் அவளை மீட் பண்ணணுன்ட்டு அன்றைக்கி ஃபுல் டே வந்து நான் வந்து ஆஃபீஸ்லேயே இல்லை, அந்த பொண்ணுக்கிட்டே காலைல அந்த பொண்ணு கூடவே நானும் அவளும் காலைலன்னு சுற்றிட்டே இருந்தோம். அவர் என்ன லவ் பண்ணார்ல சக்தி, அந்த பொண்ணு கூட பிரேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா தான் வந்து பேசி வச்சிருந்தோம், சினிமா பார்க்கு பீச் எல்லாம் சுற்றிட்டு இருந்தோம். அப்படி திருப்பி வந்தப்போ 8 மணிக்கு அவளை விட வீட்டுக்கு போனேன். அவங்க அப்பா ஏதோ திட்டிருந்தாரு அந்த பக்கமாக போகும்போது, ஏதோ பிரச்சனை என்னன்னு தெரில. அதனால் மறுபடியும் நான் போய் அவளை பார்க்கணும் 8 மணிக்கு சொன்னேன். டேய் சாவடிக்காதடா, எனக்கு டியூட்டி முடிஞ்சிச்சுடான்னு வின்சென்ட் எவ்வளோ சொன்னான். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக தயவு செஞ்சுடா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அவனை இருக்க சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பெட்டி ஏதோ அன்ஆத்தரைஸ்டாக இருக்குது அப்படின்ட்டு வாக்கி டாக்கில் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. சரி அதை பற்றி சொல்லிடான்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக சொன்னேன். ஒரு 10 நிமிஷம்டா நீ இருடா, ஒரு வேளை பாம்பு ஸ்குவாட் வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போய் அவளை பார்த்துட்டேன். அப்போ கூட அடங்க மாட்டேறா நீ எல்லாம் மனுஷனே கிடையாதான்னு சொல்லிட்டு வின்சென்ட் எவ்வளோ திட்டினா, பசிக்குதுடா எனக்காக ஜார்ஜ் நான் வெயிட் பண்ணுவாடான்னு எவ்வளோ சொன்னான் வின்சென்ட். நான் தான் கேட்கல, இல்லடா இருடா நான் அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டா. உடனே குவார்ட்டர்ஸில் நான் போனேன். நான் போன கேப்பில் தான் பாம்பு வெடிச்சு அவன் செத்து போயிட்டான். ஆக்சுவலாக அவன் நேற்று வெளில போயிடணும், எனக்காக தான் அவன் இருந்தான், நான் இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருந்தான், அவன் செத்து போயிட்டான், என்னால் அந்த குற்ற உணர்ச்சி தாங்கவே முடியல அப்படின்னு சொன்னோன்னா ஜார்ஜினா ரொம்ப சிம்பிளாக இது விதி ஊழ்வினை யாரை விடும், அது நடந்து தான் ஆகணும். ஸோ பொதுவாகவே balakumaran வந்து தத்துவம் பேசுறதுல ரொம்ப ரொம்ப அலாதி பிரியமுள்ளவர். ஸோ அதனால வந்து ரொம்ப அசால்ட்டாக சொல்லிடுவார், இது ஊழ்வினை நடக்கணும்னு இருக்குது, சக்திக்கு நடந்து வின்சென்ட்டுக்கு இது நடக்கணும்னு இருந்துக்குது, அதனால நடந்துச்சு, அது எப்போ இருந்தாலும் நடந்திருக்கும், நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, இதுதான் பிரச்சனைனா விட்டுட்டு வேலையை பாருங்க போங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னோடனே சக்திக்கு இன்னும் சந்தோஷமாயிடும். ஸோ தன்னை தவிர தன்னை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்தோடனே ரிலீஃப் ஆயிடுவார். ஸோ இன்னும் 2 பேரும் ரொம்ப நெருங்கி பழகுவாங்க. அந்த நெருக்கம் வந்து கூடிய விரைவில் காதலாகவே மாறிடும். ஸோ காதலாக மாறினதுக்கப்புறம் இது கல்யாணம் வரைக்கும் எப்படி போகிறது அப்படின்ற எண்ணம் 2 பேருக்குமே வந்து இடிக்கும், எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேச்சு வழக்கில் பேசும்போது பட்டுன்னு ஒரு வார்த்தை வந்துடும். செல்வாக்கு தான் அப்பாவா நான் இருக்கேனே அப்படின்னு சொல்லிவிடுவாரு. ஆ அப்படின்னு சொல்லி ஜார்ஜினா இல்லை இல்லை அப்பா மாதிரின்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த வார்த்தையை வந்து ஜார்ஜினா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ பொதுவாகவே பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வார்த்தையாக சொல்லிடும்போது அவங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு balakumaran சொல்லுவார். ஸோ சொல்லிட்டு வந்து அதனால அந்த ஆவல் வந்து அவளையும் விடல. ஏன்னா அவளுக்கும் இளமை இருக்குது. ஸோ இளமை இருக்கும்போது அந்த ஆசை இல்லாமல் எப்படி இருக்கும்? ஸோ அந்த ஆசையோட வெளிப்பாடு தான் அவள் அது உண்மையாக இருக்கக்கூடாதான்னு நோண்டி நோண்டி கேட்க ஆரம்பிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் 2-3 கான்வர்சேஷன் வரும். ஸோ அப்போ ரொம்ப அதிகமாக சொல்லுவார், இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து பொதுவாக வந்து நம்பிக்கையே அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, அப்படி வந்துட்டா கூட அது சும்மா சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டிருப்பாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற, உனக்கு உண்மையில என்ன பிடிச்சிருக்கா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற, நீ என்ன நேசிக்கிற அப்படின்னு தொடர்ந்து கேட்டே இருப்பாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க அவங்களுக்கு நம்பிக்கை வர வரலும். அது வெறும் வார்த்தை தான் அப்படின்றது அவங்களால ஏற்றுக்க முடியாது. பட் ஆண்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையவே கிடையாது. ஆண்கள் வந்து ஆமா ஆமாண்ணா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க.
அவங்களுக்கு அது செயலாவோ ஒரு விஷயமாவோ செஞ்சு தான் காட்ட முடியுமே தவிர, வார்த்தையா ஒரு ஒரு வாட்டி கேட்கும் போதும் ஆமாங்க நான் உன்னை லவ் பண்றேன், ஆமா நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றதுல ஆண்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பெரிய உடன்பாடு இருக்கிறதும் இல்லை, அதை அவங்களால வந்து பண்ணவும் முடியாது அப்படின்ட்டு balakumaran சொல்லுவார். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். சரி எப்போ வீட்டில் சொல்றது, சொல்லிடலாம் நாளைக்கே. சக்தி சொல்லுவார், உங்க வீட்டில் எப்படி ஒத்துப்பாங்க, வேற மதமாச்சே அப்படின்ட்டு. ஒத்துப்பாங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே பையன். அதாவது வந்து சக்தி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பொண்ணு, இவன் ஒரு பையன், நடுவில் இவன். ஸோ அதனால வந்து 2 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ருப்பாரு. ஸோ அதனால ஓகே தான், அப்போ வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சக்தி சொல்லுவார். இல்லை உங்கள் வீட்டில் எப்படின்னா எங்கள் அம்மா அப்பா ஒத்துப்பாங்க கண்டிப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து அன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப நேரம் சந்திச்சுட்டு பீச்சுக்கு போயிட்டு வரும்போது தான் அவங்க அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜார்ஜினாக்கு டவுட், ஜார்ஜினோட அம்மாவுக்கு டவுட் வரும், கேட்பாங்க. அப்போ 2 பேருக்கும் வாக்குவாதம் முத்திரும். இப்படி ஒரு பையனை வச்சு நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, ஊர் உலகம் என்ன சொல்லும். ஆக்சுவலாக அவங்க பிரச்சனை என்னவா இருக்கும்னா, அவங்க ரொம்ப தகாத வார்த்தையில் அவங்க பொண்ணை திட்டுவாங்க, நீ வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி ரொம்ப கேவலமாலாம் பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி ரொம்ப ஆழமாக balakumaran சொல்லுவார், இதுக்கு பின்னாடிலாம் ஒன்றுமே இல்லை, இவங்க இந்த சொந்த பந்தம் சொல்கிற ஒரு 4 பேரும் அவங்க முகத்தில் எப்படி முழிக்க போகிறன்றது தான் பிரச்சனையாக இருக்கும். பொதுவாகவே அவங்க நல்லது நடக்கணும்னு தான் எண்ணம் இருக்கும் மகளுக்கு. ஏன்னா விடோ ஆயிட்டாங்க, ஸோ விதவை ஆகிட்டா காலம் ஃபுல்லாக எப்படி கழிக்க முடியும், நாளைக்கு வந்து துணை வேணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணமும் கூட. ஆனால் சுற்று பத்து ஊர்க்காரங்கன்னா சொல்லுவாங்க, இந்த வயசுல பையன் இருந்தாலும் அவளுக்கு உடம்பு சுகம் கேட்குதுன்ற ஒரு வார்த்தை வந்துருமே, இது எப்படி தாங்கிக்கிறதுன்னு அவங்க அம்மாவே அந்த எல்லா வார்த்தையும் பயன்படுத்துவாங்க ஜார்ஜினா மேலே. இதெல்லாம் தாண்டி அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எப்படின்னா போங்க, நான் வந்து அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ரொம்ப தீர்க்கமாக அந்த பொண்ணு நிற்கும். ஸோ அப்போ அவங்க அப்பா என்ன சொல்லுவார், ஓகே எல்லாத்தையும் நீ பண்ணிக்கமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது வின்சென்டோடைய அப்பா கிட்ட நம்ம பேசணும்ல, ஏன்னா அவர் தானே குழந்தைக்கு காட்ஃபாதரு. ஸோ காட்ஃபாதர்னு ஒன்று, ஸோ கிறிஸ்டியானிட்டியில் ஒரு வழக்கம் இருக்கும், இந்த மாதிரி குழந்தை வந்து இத்தனை மாதம் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம பொதுவாக தேவாலயத்தில் போய் பேரிடுற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுவோம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க காட்ஃபாதராக வந்து அவங்க தான் வந்து இது கொடுத்துருப்பாங்களாம். ஸோ அதனால் வந்து அவர்கிட்ட வந்து நீ வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும், போய் சொல்லு அப்படின்வாங்க. ஸோ சக்தி வீட்டில் இதை பற்றி பேசும்போது சக்தியோட அப்பா ரொம்ப அழகாக பேசுவார். எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா, எப்போ கண்டுபிடிச்சிட்டேன் நீங்கள் 2 பேர் பேசுறது பழகிறத வச்சு, எனக்கு இதில் சம்மதம் இல்லை, ஆனால் நான் ஆட்சேபம் பண்ண மாட்டேன், அதாவது அப்படி சொல்லுவார். இது என்ன அர்த்தம் எனக்கு புரியவே இல்லைன்னு அப்போ ரொம்ப அழகாக balakumaran அதை கையாண்டிருப்பார். அதாவது எனக்கு இதில் விருப்பம் இல்லை தான், ஆனால் நீ பண்ணுறதை நான் வந்து தடுக்கலாம் மாட்டேன். அப்போ என்ன பண்ணணுன்ற, நீ கல்யாணம் பண்ணி நீ எப்படின்னா போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தனியாக இருந்துக்கோ, 2 பொண்ணும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என்னால் வந்து நான் இதை வந்து மறுக்கிறேன்னா சமூக குற்றவாளி ஆகிடுவேன், விதவை மறுமணத்தை ஆதரிக்காதவனா போயிடுவேன், ஒரு மத வெறியன் ஆகிடுவேன். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அவங்க பக்கா பிராமின் ஃபேமிலி. ஸோ அதனால ரொம்ப அழகாக அவர் சொல்லுவார், இது வந்து உனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இது நீ யோசிச்சு தான் ஒரு முடிவுக்கு வந்திருப்ப, அதனால உன் விருப்பம், நீ புள்ளையே இல்லாமல் செத்து போயிடும்னு சொல்லி புலம்புனதுக்கும் இன்னைக்கு நீ பேசுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், புத்திசாலி பொண்ணும் கூட. ஸோ வின்சென்டோட இதுக்கு நீ ஒரு இது பண்ண மாதிரி இருக்கும்னு நீ மனசார ஆசைப்படுற, உனக்கு ஒரு ரிலீஃப் இருக்குன்னு மனசார நினைக்கிற. ஆனால் இதை என்னால் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா என்னை சுற்றி என் சொந்தக்காரங்க இருக்காங்க, என் 2 பொண்ணு இருக்குது, என் 2 பொண்ணோட சொந்தக்காரங்களா இருக்காங்க, அவங்க மாமனார் மருமக எல்லார்ட்டையும் நான் பேர் சொல்லணும். ஸோ என்னால் அதுக்கெல்லாம் மல்லு கட்ட முடியாதுப்பா, அதனால வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தனியாக போயிடு, எனக்கு இதில் ஆட்சேபணம் இல்லை, ஆனால் வந்து விருப்பமும் இல்லை அப்படின்னு சொல்லி 2 வகையாக சொல்லி முடிச்சுட்டு வருவார் அவரு. ஸோ அந்த கான்வர்சேஷன் ரொம்ப அழகாகவே, ஸோ சுற்றி இருக்க இந்த 4 பேருக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மல்லு கட்டுறாங்க எல்லாரும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லி முடிச்சுட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் கான்வர்சேஷனுக்கு அப்புறம் போய் ஜார்ஜினா வந்து அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறோம், சக்தியோட அப்பா கிட்ட. அவர் ஆசீர்வாதம் பண்ணி 6 பவுன் தங்கச்சங்கிலியை வந்து கொடுப்பாரு. இது என் கிஃப்டாக வச்சுக்கமா, கல்யாணம் பண்ணிங்க 2 பேரும், கோயிலையோ சர்ச்சோ உங்கள் விருப்பம், நாங்கள் வரமாட்டோம், இல்லை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிங்க உங்கள் விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிவிடுவாரு. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் ஜார்ஜினா அவங்க மாமனார், அதான் வின்சென்ட்டோட அப்பா கிட்ட போவாங்க. அங்கே போனால் அவர் என்ன சொல்லுவார், கண்ணாபின்னான்னு பேச ஆரம்பிச்சிடுவார் அவரு. உனக்கு அதுக்குள்ளே உடம்பு சுகம் கேட்குதா அப்படி இப்படிலாம் சொல்லி, உங்களுக்கு ஒரு பேரங்கிறான், சரி நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உன்னை வேணாம்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் குழந்தை என்கிட்ட குத்துணுன்னா குழந்தைய அவங்ககிட்ட கொடுத்தான்னு சொல்லி சக்திக்கு பயங்கர கோவம் வரும். ஸோ நீ பண்ண வேலை என்ன தெரியுமா சக்தின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக சொல்லுவாங்க. வந்து 2 பேரும் உள்ள வாக்குவாதம் முத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே வெளில போயிடுவாங்க. வெளில போனதுக்கப்புறம் 2 பேரும் பேசுவாங்க. ஸோ அப்போ ஜார்ஜினா பேசும்போது என்ன சொல்லுவாங்க, சக்தி நீ பேசாமல் மதம் மாறிடாங்க. மதம் மாறவா அப்படின்னோடனே, ஸோ தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, எனக்கு வந்து மதம் வெறிய மத நம்பிக்கை அப்படிலாம் இல்லை, ஆனால் நானாக விருப்பப்பட்டு இயேசுவோடைய தத்துவங்கள்லாம் ஏற்றுக்கிட்டு கிறிஸ்டியானிட்டி மேலே எனக்கு ஒரு மரியாதை வந்து நான் வந்தால் வேற, ஆனால் ஒரு கட்டாயத்தின் பேரில் என்னை மதம் மாற்றம் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் மதத்துக்கும் அப்படின்ட்டு 2 பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கான்வர்சேஷன். ஸோ மதம்ன்ற விஷயம் வந்து எப்படி வந்தது, ஸோ நீங்களே 4 தலைமுறைக்கு முன்னாடி கிறிஸ்டியானிட்டி கிடையாது, அது இங்கே வந்தது தானே, 4 தலைமுறைக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தையும் யாரோ ஒருத்தர் ஹிந்துவாக தானே இருந்திருப்பாங்க. ஸோ பாரம்பரியமிக்க ஒரு விஷயத்துக்கு ஏன் நீ மதம் மாறி வா, நான் உன்னை கூப்பிடல, அப்போ நீ மட்டும் எப்படி என்ன கூப்பிடலாம், நீ கூடாமல் இருக்கிறது தானே சரி, நீ உன் சாமி கும்பிடு, நான் ஏன் சாமி கும்பிட்றேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் 2 பேருக்கும் சண்டையாகவே மாறும். என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த முடிவெடுத்ததே தப்பு அப்படின்னு கூட 2 பேரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. சுற்றி இருக்கவங்களாம் நிறைய பேசினே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஜார்ஜினாக்கா ஆதரவாக போய் சக்தி கிட்ட பேசுவாங்க, ஏன்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, அந்த பொண்ணு வந்து எவ்வளோ தங்கமான பொண்ணு, அந்த பொண்ணுக்காக அந்த பொண்ணு சொல்றதோட நீ கேட்க மாட்டேற. ஸோ மதம் மாறலாம் சொல்லலை, ஆனால் அவங்க தாத்தாவோட பயம் நியாயமானது தானே, அந்த குழந்தையோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறாரு, பேசாமல் நீ வந்து குழந்தைய பற்றிக்காம அவ கூட வாழ்றன்றத சொல்லு, அப்பதான் சரியா இருக்கும். ஜார்ஜ் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னு சொல்லுதுல அது சம்மதிக்கணும், நான் ஆப்ரேஷன் பண்ணால் சம்மதிக்கணுமா குழந்தை பற்றிக்காம இருக்குது, இது எப்படி நான் ஒத்துக்கிறது அப்படின்னுவாங்க. ஸோ சக்திக்கு ஆதரவாக ஜார்ஜினா கிட்ட மாதிரி பேசுவாங்க, அம்மா கல்யாணம் பண்ணுறதே வந்து நீ அதுக்காக இல்லைன்னு நீ சொன்னாலுமே அப்போ குழந்தைகள் இல்லாத என்னம்மா உனக்கு வாழ்க்கை உனக்கு, ஸோ அப்புறம் எதுக்குமா 2 பேரும் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், கடைசியில் ஃப்ரெண்டாக இருந்துட்டு போயிடலாமேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்கு ஆதரவாக இவங்க பேசுவாங்க. ஸோ 2 பேரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கூட வேலை செய்கிற ஒருத்தர் வந்து ஐடியா கொடுப்பார். அவர் என்ன சொல்லுவார்னா, சரி நம்ம ஒரு வழி பண்ணுவோம், வின்சென்ட்டோட அப்பா கிட்ட போய் நம்ம என்ன சொல்லலாம்னா, நீ வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னு சொல்லிடு, கர்ப்பப்பை வந்து இனிமேல் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டு கொடு. அப்புறம் ஒரு வக்கீல் மூலியமா நம்ம என்ன சொல்லலாம்னா, பொய்யான வக்கீல் மூலியமா நோட்டீஸ் ஒன்று கொடுப்போம், இந்த மாதிரி இப்படி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதை தடுத்தீங்கன்னா சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது சொன்னோன்னா அவரும் வந்து ஒத்துக்குவார். சரி ஓகே பெரிய தியாகம் பண்ணிட்டியம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பார். ஸோ கல்யாணம் முடிஞ்சிட்டு 2 பேரும் வெளில போகும்போது ஸோ பேசுவாங்க அப்போது. ஸோ அப்படி பேசும்போது தான் சக்தி சொல்லுவார், இந்த மாதிரி நான் வந்து பொய்யான ரிப்போர்ட் தான் ரெடி பண்ணேன், நான் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கல அப்படின்னு சொன்னோன்னே, ஆப்ரேஷன் பண்ணிக்கலையா, பொய்யான ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டியா, ஆனால் நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன்னு சக்தி சொல்லுவார். இது கேட்டோன்னே ஜார்ஜினா கண்ணெல்லாம் பொங்கி அழுகு வர ஆரம்பிச்சிடும். ஏன் இது என்கிட்ட நீ சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூடன்னு? இல்லை இல்லை வந்து எல்லா காலத்துலையுமே வந்து பெண்கள் தான் ஆண்களுக்கு இதுவாகணுமாண்ணா, நாங்கள் உங்களுக்காக கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லைல்ல, அதனால வந்து என்னுடைய வின்சென்ட்டோட இடத்துல நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். செல்வா மட்டுமே நம்ம 2 பேருக்கும் பையனாக இருந்துட்டு போட்டோம், அதில் நமக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ஸோ அதனால வந்து இந்த வாழ்க்கை இப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த இந்த விட்டு கொடுத்தல், சண்டை, இந்த பிரச்சனை இதெல்லாம் வருமானம் வரும், எல்லாமே தான் இருக்கும், இருக்கதான் செய்யும். சரி, அப்போ எனக்கு ஒரே வாக்கு கொடுங்க, இப்போ என்கிட்ட சொல்லாமல் இப்படி ஒரு ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டீங்க, இனிமேல் வாழ்நாள்ல என்கிட்ட சொல்லாமல் இந்த முடிவு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ 2 பேருக்கு நடுவில் பேசுறது, இப்போ ஒரு ஒரு உறவு அப்படின்னா 2 பேருக்குள்ள என்ன நடக்குதோ அதை மனசு விட்டு பேசணும் அப்படின்றதும், என்ன பேசினாலும் சரியாயிடும் அப்படின்ற நம்புற விஷயத்தையும் 2 பேரும் நம்ம வாழ்க்கையில் வளர்த்துட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கதை முடியும். ஸோ அப்படியே ஹாப்பி எண்டிங்காக முடிச்சிருவாங்க. ஸோ 2 பேரும் வந்து நியூ டெல்லிக்கு போயிடுவாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் ஒவ்வொரு மதத்துக்காரங்க ஏதாவது பிரச்சனை ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நியூ டெல்லி போய் அவங்க 2 பேரும் தங்கி செட்டில் ஆன ஒரு வாரத்தில் இந்த விஷயத்த பேசிட்டு அப்படியே கதையை முடிச்சிருவாங்க. அவ்வளோதான்.